இல்ல.
எடப்பாடியார் வந்து டெல்லியில போய் அடிக்கடி போறாரு, நீங்க மட்டும் ராகுல் காந்தி எப்படி பார்க்கலாம்னு சொல்லி.
திமுக தான் டெல்லியின் அடிமை என கூறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு செய்தியாளர் சந்திப்பில் திமுக எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார்.
நிச்சயமாக இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கப்படுகிறதோ இல்லையோ, நிச்சயமாக பட்ஜெட்ல இப்ப அடிக்கடி தமிழ்நாட்டுடைய பேர், கேரளாவோட பேர், மேற்கு வங்கத்தோடைய பேர் நிச்சயமாக நாம் பல முறை கேட்கலாம்.
இல்லை, வரலாற்றிலே முதல் முறையாக வந்து ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆட்சியிலே, பிஜேபி ஆட்சியிலே எதையும் நாம் எதிர்பார்க்கலாம் என்பது இது ஒரு எடுத்துக்காட்டு.
மேடம், தேமுதிக பிரேமலதா கூட வந்து தொலைபேசியில வந்து இந்த கூட்டணி சம்பந்தமா இது பேசியிருக்கீங்களா?
தொலைபேசியில் தொடர்பு கொண்டு
இல்லை, கூட்டணி சம்பந்தமா நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசல.
திமுக கூட்டணி உறுதியாயிட்டா மேடம் தேமுதிக கூட?
எத்தனை சீட்டு அதற்கு?
நான் உறுதியாயிருந்தா நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
மேடம், நீங்க
இல்லைங்க, இப்பதான் வந்து மக்களை சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இனிமேல அதை எல்லாத்தையும் ஒன்னா வச்சு அது எது எது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமோ, எதை நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் அறிக்கையாக தயாரிக்க வேண்டும்.
எடப்பாடியார் வந்து எடப்பாடி டெல்லியில போய் அடிமையா இருக்காரு நீங்க சொல்றதாவும், நீங்க எடப்பாடியார் வந்து டெல்லியில தான் இப்ப அங்கேயே படுத்து கிடக்கிறாரு.
அதாவது எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக தான் வந்து டெல்லி அடிமைன்னு சொல்லியிருக்காரு.
ஒண்ணுமே புரியல.
எடப்பாடியார் வந்து டெல்லியில போய் அடிக்கடி போறாரு, நீங்க மட்டும் ராகுல் காந்தி எப்படி பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
என் பார்லிமெண்ட் டெல்லியில இருக்கு. நான் ராகுல் காந்தியை அங்க பார்க்காம வேற எங்க பார்க்க முடியும்?
இல்ல மேடம், இந்த கூட்டணி
பார்லிமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நாடாளுமன்றம் நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே சந்திப்பதில் என்ன தவறுன்னு எனக்கு தெரியல.
மேடம் இல்ல கூட்டணி சம்பந்தமா வந்து
அதேமாரி
அதோடு இல்லாம நான் வந்து அவரை சந்திக்க போகும்போது என்னோட முகத்தெல்லாம் நான் மூடிட்டு போகல, நேரடியாக தான் போயிட்டு நேரடியாக தான் வந்தேன்.
மேடம் கூட்டணி சம்பந்தமா வந்து ராகுல் காந்தி இவங்க எல்லாம் வந்து அவங்க தான் போய் ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, திமுக தான் கெஞ்சுறாங்க, அவங்க தான் வந்து டெல்லி அடிமைகள், நாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்க
யார் யாருக்கு அடிமைன்னு அவருக்கே நல்லா தெரியும்.
மேடம் அதேமாரி நீங்க இந்த ஆட்சியில வந்து நீங்க ஒவ்வொரு குழுக்கள் போட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டீங்க, ஒன்லி ஃபோட்டோ ஷூட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஃப்ளைட்டே என்னதுங்க,
ஒவ்வொரு இந்த உங்க கூட்டத்தில் திமுக வந்து ஒவ்வொரு குழு அமைப்பாங்க, ஒரு திட்டங்களை அமைச்சு குழு அமைச்சு அதை வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் தான் எடுக்கிறாரு எடப்பாடி கொஞ்சம் அது மாதிரி சொல்லியிருக்காரு.
எதுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க எனக்கு புரியல.
அந்த துவக்கி வைக்கிறது அந்த மாதிரி அதான்
எதுக்கு வேற ஏங்க,
எந்த நிகழ்ச்சி?
திட்டங்கள்.
எல்லா திட்டங்களையும் தொடக்கியும் முதலமைச்சர் வைக்கிறாரு, நிறைவேற்றி முடித்து விட்டு திறப்பு விழாவுக்கும் வராரு. அதனால நீங்களே வந்து ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள், நீங்களே வந்து அது தொடக்க விழா நிகழ்ச்சிக்கும் வரீங்க. நான் ஒரே உதாரணம் சொல்லணும்னா, இங்கே இருக்கக்கூடிய வின்ஃபாஸ்டே எடுத்துக்கோங்க. தொடக்க விழாவுக்கும் வந்தார். 18 மாசத்துல அதோடைய நிறைவடைந்து அந்த ஃபர்ஸ்ட் கார் ரோல் அவுட் ஆகிறதுக்கும் நிகழ்ச்சிக்கும் வந்து முதலமைச்சர் வந்தார். அப்படிதான் எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.